இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து அந்த கிழங்கை கிழங்கை உரித்து சின்ன சின்ன வெட்டி காய வச்சு பிறகு அதுக்கு பிறகு மெஷினில் கொடுத்து அரைச்சி வந்தேன் நான். அரைச்ச ஒடியல் மா, இந்த ஒடியல் மாவைத்தான் இப்போ புட்டை வைக்க போகிறேன். இருந்தாலும் இன்றைக்கு எங்கள் விட்ட ஒடியல் புட்டு, அதனால் இதை திருப்பியும் வீடியோ எடுக்கிறேன். இதில் மூன்று கப் இப்போ எடுத்து
இந்த மற்ற புட்டுகள் மாதிரி இந்த புட்டு இல்லை. இது குழைக்கிறது தண்ணியில் இல்லை, இது தண்ணியில் கரைச்சி வச்சு ஒரு கப்புக்கு நிறைய தண்ணியை விட்டு ஒரு லிட்டர் தண்ணி படி மூன்று லிட்டர் தண்ணியை விட்டு கரைச்சி வைக்கிறது.
இந்த தண்ணியில் ஊற வச்சேன்னா நான் அதை தண்ணியை கலக்காமல் இப்போ ஒரு மணித்தியாலம் இதில் ஊற வச்சேன். அந்த நுரை எல்லாத்தையும் தட்டிட்டு மேலால் விளத்திட்டு இப்போ தண்ணி தெளிஞ்சிருக்கு. இந்த தெளிஞ்ச நீரை அப்படியே வடிகட்ட போகிறேன். அப்படியே கீழால் வடிகிறதுக்கு
பழைய ஆட்களெல்லாம் இப்படித்தான் அந்த ஒடியல் மாவை கரைச்சி தண்ணியில் கரைச்சி வச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சு தான் செய்கிறது. ஏனெண்டா அந்த கருப்பு தன்மை போகிறதுக்காகத்தான் இப்படி கரைச்சி வைக்கிறது. மற்ற புட்டுகள் மாதிரி குழைக்கிறே இல்லை.
இப்போ இப்படியே கொஞ்ச நேரம் கீழால் வடிய விட்டுருக்கேன். ஏண்டா ஈஸியாக புளியெல்லாம் இது இப்போ வடிஞ்சிட்டுது, புளிஞ்சு எடுக்க போகிறேன். ஏற்கனவே நான் இப்போ உங்களுக்கு இந்த ஒடியல் மா புட்டும் காட்டினா, நான் இந்த இந்த ஒடியல் மா இப்போ ஊர்லேருந்து எங்களோட கைப்பக்குவத்தில் பிப்ரவரியில் நான் போகிற டைமில் கிழங்கு சீசன் இருக்கிறது. அப்போ கிழங்கை வெட்டி காய வச்சு அதை திருப்பி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து கொண்டு வந்தது. நல்லா புளிஞ்சு எடுத்துட்டேன். அப்படியே உருத்தி எடுக்கிறதா இதுதான் புட்டு. கொஞ்சம் உப்பும் போட்டு புட்டை கு குத்த தேவையில்லை, இப்படி கையால் உருத்தவே புட்டு மாதிரி வந்துடும். நான் இப்போ கொஞ்சம் வெட்டின வெங்காயமும் வெட்டின பச்சை மிளகாயும் போட்டு குழப்பி போட்டு அப்படியே அவிக்க போகிறேன். இப்போ கறியோடு சாப்பிட்றேன்டா நீங்கள் வெங்காயம்லாம் போட்டு அவிக்க தேவையில்லை, சும்மா பிளெயினாக அவிக்கலாம். அதோட மற்ற புட்டுக்கு நீங்கள் தேங்காய் பூ போட்டு அவிக்கிற மாதிரி இதுக்கு தேங்காய் பூ போடக்கூடாது, அவிச்சு போட்டு தான் தேங்காய் பூ.
அப்படியே ஸ்டீமருக்கு போட்டு அவிக்க போகிறேன். இப்போ பாருங்க அவிஞ்சிட்டுது. சாதாரண புட்டு அவிக்கிற நேரத்துக்கே இதுவும் அவிஞ்சிடும். அது அவி அப்படியே சூட்டோட ஒரு சட்டிக்க போட்டுட்டு அப்புறம் இதோட நீங்கள் தேங்காய் பூவும் கொஞ்சம் போட்டு அகப்பக்காம்பால் கிண்டி விடுங்கோ. ஆனால் இந்த புட்டுக்கு மீன் பொரியல் பிரி பொரித்து போட்டு அப்படியே பிச்சு போடுறது, சின்ன சின்னதாக பிச்சு போடுறது. இது பொதுவாக மீன் கறியோடு தான் சாப்பிட்றது. இந்த புட்டு ஏற்கனவே நான் அந்த அஞ்சு வகை புட்டோட ஒடியல் புட்டும் நான் இதற்கு முதலும் போட்டிருக்கிறேன். இது தனியாக இன்றைக்கு செய்த நாடி உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். பார்த்ததுக்கு நன்றி.